இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அண்மை செய்தி. வீட்டுமனை ஒதுக்கீடு முறைகேடு வழக்கை ரத்து செய்யக்கோரி அமைச்சர் ஐ பெரியசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, இந்த வழக்கு தொடர்பான பின்னணி மற்றும் தற்பொழுதைய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திமுக ஆட்சியில் தமிழ்நாடு அரசின் விருப்ப உரிமை ஒதுக்கீட்டின் கீழ் அப்போது ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த ஜாபர் சேட்டின் மனைவி பர்வீன் உட்பட சிலருக்கு திருவான்மியூர்ல வந்து மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு சதுர அடி மற்றும் நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு சதுர அடி வீட்டு மனைகளை தமிழ்நாடு அரசு வந்து ஒதுக்கீடு செய்தது. இந்த ஒதுக்கீட்டில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக கூறி அப்போதைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, ஜாபர் சேட், அவரது மனைவி பர்வீன், முருகையா, ராஜமாணிக்கம் உள்ளிட்ட ஏழு பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்திருந்தது. அமைச்சர் ஐ பெரியசாமி தவிர மற்றவர்கள் மீதான வழக்கு உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்கு விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ள தனக்கு எதிரான இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி அமைச்சர் பி ஐ பெரியசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு வந்து நீதிபதி வேல்முருகன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் ஐ பெரியசாமி தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞர் இந்த வழக்கில் அமைச்சர் பெரியசாமி தவிர மற்றவர்கள் மீதான வழக்குகள் ரத்து ரத்து செய்யப்பட்டு விட்டதாகவும் அரசுக்கு எந்த இழப்பும் இல்லை என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அமைச்சர் அவர் அமைச்சர் என்பதால் வழக்கு தொடர ஆளுநர் ஆளுநர் மட்டுமே அனுமதி அளிக்க முடியும் என்றும் சபாநாயகர் அனுமதி அளித்தது தவறு என வாதிட்டார். மேலும் சிறப்பு நீதிமன்றத்தில் உள்ள வழக்கின் விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். எதிர்த்தரப்பை கேட்காமல் எந்த உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்று கூறி மனுவுக்கு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள் பதிலளிக்க தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை டிசம்பர் இருபதாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். சீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.